இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: நம்ப தகுந்தவராய் வாழ்வோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பொறுப்பாளர் பதவி நம்பகத்தன்மையும் கடின உழைப்பும் உடையவர்களுக்கு தரப்படுகிறது. உடன் வேலையாட்களிடம் அவர் அன்பும் அக்கறையும் உடையவராய் இருப்பார் என்பதும் அவரை பற்றிய எதிர்பார்ப்பு. ஆனால் ஆண்டவர் முன்மதியுடன் செயல்பட்ட ஓர் ஊழல் மனிதனை சீடர்களிடம் எடுத்துக்காட்டாக காட்டுகிறார். ஆண்டவர் ஊழலையும் ஏமாற்றும் திறனையும் பாராட்டுகிறார் என்ற தவறான எண்ணம் ஏற்பட்டு விடாதபடி உடனடியாக நேர்மை, நம்பகத்தன்மை ஆகியவை எவ்வளவு இன்றியமையாத பண்புகள் என எச்சரிக்க முற்படுகிறார். மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவரே பெரியவற்றிலும் நம்பத்தக்கவராய் இருப்பார் என்கிறார் இயேசு. மீண்டும் இவ்வுலகின் நேர்மையற்ற செல்வத்தை இனி வரும் இறையரசின் முடிவில்லா பெருவாழ்வு பொறுப்புகள் மிக்க வாழ்வாயிருக்கும். அது வேலை எதுவுமில்லாத நிரந்தர ஓய்வின் வாழ்வு அல்ல. நம்மை மீட்டெடுத்து நம் வழியாக படைப்பு முழுவதிலும் மீட்பு பணி நிறைவேற நமக்கு கடவுள் பொறுப்புகளை தருகிறார் என்பது அவரது இறையியல் பார்வை. இதை ஆண்டவர் உணர்த்துவது போல் அமர்ந்துள்ளது. இவ்வுலகின் அனைத்து செல்வமும் நேர்மையற்ற செல்வமே. அநீதியின் வட்டி, கொள்ளை லாபம், தேவையை சார்ந்த பகிர்வுக்கு பதிலாக கொள்ளை லாபத்துக்கு துணை போகிற தொழில்களுக்கு கூடுதல் ஊதியம், அவ்வித தொழில்நுட்ப பயிற்சி பெறாதவருக்கு குறைந்த ஊதியம், கட்டுப்பாடற்ற தனியார் துறை கல்வி, மருத்துவம் ஆகிய சேவைகள் வழி சம்பாதிக்கும் பணம், இவை அனைத்தும் நேர்மையற்ற செல்வமே. அப்படியானால் உண்மை செல்வம் என்பது நிச்சயமாக இறையரசின் செல்வம் மட்டுமே. அதே போல கொடுக்கல் வாங்கலில் நாம் நம்பத்தகாதவர்களானால் உறுதியாக நமக்கு வர வேண்டியது என நாம் உரிமை கொண்டாடுவது நம்மை வந்தடையாது. எனவே எவ்விதத்திலும் ஊழல் பொறுப்பாளர் நமக்கு ஏற்ற முன்மாதிரி அல்ல. தற்கால தலைவரை உதறிவிட்டு பிற்காலத்தில் சிந்தித்து செயல்பட்டது மாத்திரமே ஆண்டவர் நம்முன் வைக்கும் முன்மாதிரி.
அன்பார்ந்தவர்களே, பிறருக்கு உரியவற்றில் கையாளுவதில் நீங்கள் நம்ப தகுந்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று இயேசு அழைப்பு விடுக்கிறார். பிறருக்குரியது எது? இந்த உலகத்தில் நாம் அனுபவிக்கக்கூடிய பலவிதமான பொருட்கள், பணிகள் மற்றவர்களுக்கு உரியதுதான். உதாரணமாக, மக்களுக்கு பணியாற்றுவதற்காக அரசு பதவிகள், அதிகாரம் படைத்த பதவிகள், மக்களின் வரிப்பணம் அனைத்துமே மற்றவர்களுக்குரியது, பொது மக்களுக்குரியது. அந்த பதவியும் பணமும் ஒரு சில இடத்தில் கொடுக்கப்படுகிறது. எதற்காக? அதனை திறம்பட கையாண்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், மக்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக. அந்த பணியை செய்வதில் நாம் நம்ப தகுந்தவர்களாய் இருக்கிறோமா என்பதுதான் நாம் கேட்க வேண்டிய கேள்வி. பிறருக்குரிய இந்த பணிகளை எத்தனையோ மனிதர்கள் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக நம்மை ஆளக்கூடிய தலைவர்கள், அவர்களின் ஆட்சியில் பணி செய்யக்கூடியவர்கள், பிறருக்குரிய இந்த பணிகளை அவர்கள் எப்படி கையாளுகின்றார்கள் என்பதின் லட்சணம் நாம் அனைவர் அறிந்த ஒன்று. இதில் மற்றவர்களை குறை சொல்லாமல் நாம் அந்த பணிகளில் இருந்தால் எப்படி செய்கிறோம் என்பதை நாம் நம்மை பார்த்து கேட்க வேண்டும். இன்றைக்கு கேள்வி கேட்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அந்த பொறுப்பு கொடுக்கப்படுகிற போது அவர்களும் அதே தவறுகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் அடிப்படையில் எங்கே தவறு இருக்கிறது? ஏன் மக்களுக்கான பணிகள் சரியான வளர்ச்சி பாதையில் செல்லவில்லை? எது மக்கள் பணிகளுக்கு இடையூறாக இருப்பது? இதுபோன்ற கேள்விகளுக்கு ஒவ்வொரு மனிதனும் பொறுப்பேற்று இடையூறுதலை களைய முன்வர வேண்டும். பொதுநலப் பணிகளில் நாம் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். அது நமக்கான ஆதாயம் அல்ல, அது நமக்கான முழுமையான பணி. அந்த பணியின் மூலமாக நாம் கடவுளின் முழுமையான ஆசிரியை பெற்றுக்கொள்ள முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் செய்யும் சிறிய செயலிலும் பிறருக்கு நம்ப தகுந்தவனாய் உள்ளேனா? இறைவனுக்கு நான் எனது இதயத்தில் முதலிடம் கொடுத்து செயல்படுகின்றேனா? எனது அகவாழ்வும் பொது வாழ்வும் நேர்மையானதாக உள்ளதா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் செய்யும் சிறிய செயலிலும் பிறருக்கு நம்ப தகுந்தவராக திகழவும், உமக்கு எங்களது இதயத்திலே முதலிடம் கொடுத்து செயல்படவும், எங்களது அக வாழ்வும் பொது வாழ்வும் நேர்மையானதாக திகழவும் வரம் தாரும். ஆமீன்.